சுவாமி வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுக்கணும்னு சங்கல்பம். ஆனால் ரெண்டு பேரும் இந்த பிறப்பிற்கு அவரவர்கள் அளவில் அந்த கட்டுப்பட்டு நிற்பாங்க. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்படியும் திருமணம் செய்து கொள்வதுன்னு ஆசைப்பட்ட பிறகு சுவாமி கிட்ட சுந்தரர் போய் சுவாமிகிட்ட கேட்பார், அந்த பெண்ணை வந்து எனக்கு திருமணம் செய்து கொடுங்கள்னே சுவாமிகிட்ட கேட்பார். சுவாமி அதை அடியார்களை வச்சு செய்யணும். ஆனால் அம்மையார் இப்படி ஒரு விதியை கொடுப்பாங்க, அவர் வந்து என்னை திருமணம் செஞ்சுட்டாருன்னா திருவொற்றியூரை விட்டு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. சரி, அதை வந்து நீ சன்னதியில வந்து செய்து கொடுன்னு சொல்லி கேளுன்னு கொடுத்துருவார். சுந்தரர் வந்து இதை எப்படி நான் செஞ்சு தர முடியும், உன்னை நான் பார்க்காம எப்படி இருக்க முடியும், தலங்களுக்கெல்லாம் வரணுமேன்ன போது சத்தியத்தை வந்து அதனால நான் சத்தியம் பண்ண வரும்போது நீ மகிழடியில இருந்து சுந்தரர் சொல்லவும், சுவாமி உடனே அதை சுந்தரர்கிட்ட சரின்னு சொல்லிட்டு நேராக அம்மையார் கனவுல போயிட்டு நாளைக்கு சன்னதியில வேண்டாம், மகிழமடிய மரத்துக்கு வந்து அங்கே வந்து சத்தியம் செய்து கொடுன்னு சுந்தரர்கிட்ட நீ கேளுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால சுந்தரர் காலையில் விறுவிறுன்னு இங்கே வரும்போது அம்மையார் இங்கே வேண்டாம், இதெல்லாம் நமக்குள்ள நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் சுவாமி சன்னதிக்கு வரக்கூடாது, மகிழடியிலிருந்து சத்தியம் பண்ணி கொடுத்தாலும் போதும்னு சொல்லி அங்கே கூட்டிட்டு போயிடுவார். இவரும் வேறு வழி இல்லாத அங்கே போய் நின்று சுவாமி முன்னாடி சத்தியம் பண்ணிடுவார். அந்த லீலையை வந்து பெருமான் நடத்தி கொடுத்தது இந்த மகிழடியிலன்னு ஒரு கணக்கு. அதனால அந்த பாவத்துக்காக கீழே ஒரு சின்ன மண்டபத்தில் சுவாமியினுடைய திருவடியையும் அங்கே பொறிச்சு வச்சிருப்பாங்க. அதை தரிசனம் பண்ணிக்கலாம். வியாக்கரணதான மண்டபம்னு சொன்னது இதுவாக தான் இருக்கணும்.
ஆமாங்க, அங்கதான் சுந்தரர் பாட்டு அங்கதான்.
சுந்தரர் மண்டபம்னு அதுதான் சொல்றது. அதுதான் வியாக்கரணதான மண்டபம்னு கல்வெட்டில் வரக்கூடியது. பாணினி சொல்லும்போது வியாக்கரண தானத்தை இறைவன் செய்தான் அதே வார்த்தையில வர்றதுனால வடமொழி இலக்கணத்தை வகுத்தளித்த இடமாக இந்த தலத்தை கொள்ளுவது உண்டு. அதற்கு அடுத்தது நமக்கு நடராஜ பெருமானுடைய சன்னதி இருக்கு. நம்ம உள்ள தரிசனம் பண்ணோம் இல்லையா, அந்த நடராஜர் சன்னதி. அதுக்கு பின்புறத்துல நீங்க ஒரு திருவுருவத்தை பார்க்கலாம். அந்த கோஷ்டத்துல ஒரு திருமேனி எழுந்தருளை பண்ணியிருக்காங்க. அதுல நடுநாயகமா சுவாமி இருப்பார். நான்கு கரங்களோட ஒரு திருவடியோட நிற்பார். ஒரே ஒரு திருவடி தான் இருக்கும். அந்த திருவடியை ஊன்றி இருப்பார். இந்த திருவுருவத்திற்கு ஏகபாத மூர்த்தின்னு பேர். ஒரு திருவடி, நான்கு கரங்கள், சுவாமி மட்டும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஏகபாத மூர்த்தின்னு பேரு. மகாபலிபுரம் கடற்கரை கோயில் ஆரம்பித்து ஏகபாத மூர்த்தி திருவுருவங்கள் நமக்கு நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அதுக்கப்புறமா இது எப்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏகபாத வடிவம் வலது திருவடி மட்டும்தான் அதுல காமிச்சிருப்பாங்க. எப்போ சுவாமியினுடைய இடது திருவடி கூட மறையும்? எந்த காலத்துல அவருடைய இடது திருவடி மறையலாம்?
சுவாமியோட ஒன்று.
எந்த காலத்துல ஒன்றுவாங்க?
இரவு நேரங்க.
சங்கார காலத்துல அம்பிகை கூட உள்ள ஒடுங்கினதுக்கு அப்புறமா அருட்திரம் கூட ஒடுங்குவது மாதிரின்னு காமிச்சிடுறார்.
சங்கரன்.
அதனால மகாசங்கார காலத்துல தனித்திருக்கிறாருங்கிறத காமிக்கிறதுக்கு வலது கூறு மட்டும் இருக்கிற மாதிரி அந்த பாவனையில வலது திருவடியை மட்டும் காண்பித்து கொடுத்திருப்பார்கள். அப்படி அது மகாசங்கார காலத்துல எடுக்கக்கூடிய வடிவம். அந்த வடிவத்தை எடுப்பதற்கு முன்பாக திருமாலும் நான்முகனும் பெருமானுள்ளே ஒடுங்குவதும் அதே மாதிரி வெளியே வருவதும்னு ரெண்டுமே காமிக்கிறது உண்டு. இப்போ ஒடுங்கும் போது அவர்கள் இருவரும் இரண்டு பக்கத்துல இருந்து, திருமால் எப்பயுமே சுவாமிக்கு சக்தி தத்துவங்கிறதுனால இடது பக்கத்துல இருந்தும் நான்முகன் வலது பக்கத்துல இருந்துமாக சுவாமியை நோக்கி உள்ளே செல்வது போலே அதுல அவர்கள் ஒரு கால் உள்ள மறைஞ்சிருக்கும், ஒரு திருவடி மட்டும் இவங்க ரெண்டு பேருடைய ஒரு ஒரு கால் மட்டும் வெளில தெரியும். அப்படி பார்த்தோம்னா மூன்று திருவுருவங்கள், மூன்று கால்கள் இருக்கும். இந்த வடிவம் அப்படித்தான் இருக்கும். இது சம்ஹார காலத்திலே உள்ளே செல்லக்கூடியது. இது இல்லாமல் திரிபாத இது வந்து அதனால இதுக்கு பேரு மூன்று பாதங்களும் மூன்று மூர்த்திகளும் தெரியறதுனால திரிபாத திருமூர்த்தின்னு இந்த வடிவத்துக்கு பேரு. மூன்று பாதங்கள், மூன்று வடிவங்கள். இது இல்லாமல் ஏகபாத திருமூர்த்தின்னு இன்னொரு வடிவம் உண்டு. அது சிருஷ்டி காலத்திலே பெருமான் உள்ளே இருந்து இவர்கள் இருவரும் புறப்பட்டு வருவது மாதிரி. அதுல ஒரு திருவடி தான் இருக்கும், இவங்களுடைய திருவடி காமிக்க மாட்டாங்க. சுவாமியினுடைய இடுப்புக்கிட்டேருந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில வரா மாதிரி இப்படி காமிச்சிருப்பாங்க. அதிலே அவர்கள் வணங்கியபடியே நான்முகனும் திருமாலும் வெளியே வரும்படின்னு இப்படி மூன்று வடிவங்கள். ஏகபாத மூர்த்தி, அதுல வெறும் சுவாமி இருப்பார், ஒரே திருவடி, நான்கு கரங்கள். ஏகபாத திருமூர்த்தி, அதுல ஒரு திருவடி சுவாமியினோட திருவடி மட்டும் இருக்கும். ஆனா மும்மூர்த்திகளையும் அதில் காமிச்சிருப்பாங்க. சுவாமி இருப்பார், பிரம்மாவும் விஷ்ணுவும் அதுலேருந்து வரா மாதிரி காமிப்பாங்க. அது சிருஷ்டி காலத்துல. சம்ஹார காலத்திலே ஒடுங்குவதை காமிப்பதற்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு காலடியை காமித்து திரிபாத திருமூர்த்தியாக காமிச்சிருப்பாங்க. இது திரிபாத திருமூர்த்தின்னு சொல்லப்படுற வடிவம் சோழர் காலத்திய திருமேனி. இதுவுமே தொண்டை நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இந்த வடிவம் இவ்வளவு டீட்டெயில்டாக வேற எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. அது ஒரு சிறப்பு. அதையும் தரிசனம் பண்ணிட்டு
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் பொற்பாதம் போற்றி போற்றி, ஸ்ரீ புற்றிடம் கொண்டார் பொற்பாதம் போற்றி போற்றி, ஸ்ரீ திரிபுர சுந்தரி பொற்பாதம் போற்றி போற்றி, ஸ்ரீ வடிவுடையம்மை பொற்பாதம் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனோ, நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமோ உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றால்யம் உயிர்த்துணையே. ஏ பிடியதன் உரு உமை கொடமிகு கரியது படி கொடுத்தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறையே. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறையே. ஏ.
சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய மூன்றாம் திருமுறை. பண் பஞ்சமம், ராகம் ஆகிரி, தாளம் ரூபகம், தலம் திருவொற்றியூர். திருச்சிற்றம்பலம். விடையவன் விண்ணும் மண்ணும் தொழ நின்றவன் வெண்மழுவாள். விடையவன் விண்ணும் மண்ணும் தொழ நின்றவன் வெண்மழுவாள். படையவன் பாய்த்துளித்தோள் உடை கோவணம் பல்கரந்தை. படையவன் பாய்ப்புலித்தோள் உடை கோவணம் பல்கரந்தை. சடையவன் சாமவேதன் சசி தங்கி சங்கந்தோடு. சடையவன் சாமவேதன் சசி தங்கி சங்கவன் தோடு. உடையவன் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றியூரே. உடையவன் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றியூரே. ஏ ஒன் பிறை மல்கு சென்னி இறைவன் உரை ஒற்றியூரை. சண்பெயர்த்தம் தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன. ஒன் பிறை மல்கு சென்னி இறையவன் உரை ஒற்றியூரை. சண்பெயர்த்தம் தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன. பண்புனை பாடல் பத்தும் பரவி பணிந்தேத்த வல்லார். பண்புனை பாடல் பத்தும் பரவி பணிந்து ஏத்த வல்லார். விண்புனை மேல் உலகம் விருப்பேறுவர் வீடு எளிதே. விண்புனை மேல் உலகம் விருப்பேறுவர் வீடு எளிதே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
விசுவரூப பிரமாக நிசசுக விப்பிரதேசரச சுபமாய துளிய பிரகாசமத சுழியற்ற ரசாசவித தொகை விக்கிரம மாதர் வயிரிடையூறு. துளிய பிரகாசமத சுழியற்ற ரசாசவித தொகை விக்கிரம மாதர் வயிரிடையூறு.
ஆமாம்மா, நிறைய வைக்க முடியல.
கருவிற் பிறவாதபடி உருவில் பிரமோத அடிகளை எத்திடு ராகவகை அதின் மீறி. கருவிற் பிறவாதபடி உருவில் பிரமோத அடிகளை எத்திடு ராகவகை அதின் மீறி.
வேற என்ன அடுத்ததுண்ணா?
கருணை பிரகாச உனதருள் உற்றிடாச சிவகதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ.
வேற ஏதாவது இருக்கா? இந்த மூடி அது மாதிரி
கருணை பிரகாச உனதருள் உற்றிடாச சிவகதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ.
இதெல்லாம் சாமி பிரசாதமா? கோயில் கோயில் இதெல்லாம் கொடுத்துருங்க.
குரு குக்குடவார கொடி செருவுக்கிராத பயில் பிடிகை தல ஆதியரி மருகோனே. குரு குக்குடவார கொடி செருவுக்கிராத பயில் பிடிகை தல ஆதியரி மருகோனே. குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டரவா அசுரர் குலகாலான். குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டரவா அசுரர் குலகாலா. திருவொற்றியூரா மருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகொற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா. திருவொற்றியூரா மருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகொற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா. திகழுற்றிட யோக தவ மிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. திகழுற்றிட யோக தவ மிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. கருணை பிரகாச உனதருள் உற்றிடாச சிவகதி பெற்றிடரானவரை ஒழிவேனோ. மயிலை பிரிகை தலாதியரி மருகோனே. குணமுட்டரவாசுரர் குலகாலா அருகொற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா. இதயத்திடமே மருவு பெருமாளே. இதயத்திடமே மருவு பெருமாளே.